ஒரு பருக்கை விழுந்துரும் வெளியே. அவங்க அப்பா வந்து அதை கீழே போடாதடா, எடுத்துரு, சாப்பிடுவாங்க. ஒரே ஒரு பருக்கை தான். அந்த பருக்கைக்கு பின்னாடி உன் தட்டில் இந்த பருக்கை சோறு பருக்கை ஒரு தட்டுக்கு வருதுன்னு அதுக்கு பின்னாடி எவ்வளவு பேருடைய உழைப்பு இருக்கு. எங்கேயோ ஒரு ஏழை விவசாயி தன்னுடைய தாலி முதற்கொண்டு அடகு வைத்து அதற்கு வந்து அந்த அந்த அரிசியை வந்து பயிராக்குவதற்காக அந்த விதை நெல்லை வாங்கி அதை பயிராக்கி அதுக்கப்புறம் எத்தனையோ கடன்பட்டு கஷ்டப்பட்டு அதை வந்து சாகுபடி பண்ணி அதை மிக கைகட்டி வணிகருக்கு விற்று, வாயடைத்து வணிகருக்கு விற்று, அப்புறம் அந்த வணிகர் அதை வந்து இன்னொரு வணிகருக்கு கொடுத்து அது கடை வீதிக்கு வந்து கடையிலிருந்து சிறு கடைக்கு வந்து அங்கிருந்து உங்கள் வீட்டில் யாரோ ஒருவர் வாங்கி கொண்டு வந்து அதை அம்மா வந்து அதில் அலசி சோறாக்கி எத்தனை பேருடைய வேலை இருக்கிறது. இவையெல்லாம் கடந்து வந்த ஒரு பருக்கையை நீ போய் கீழே போட்டேன்னா என்னடா அர்த்தம் அப்படின்னு அந்த கதையை எழுதியிருக்கும். எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது. நான் 30 வருஷம் முன்னாடியே, 35 வருஷம் முன்னாடி படித்தது. எங்கள் அம்மா எனக்கு காமிச்சதை படி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போது ஒரு சின்ன விஷயத்தை வீணாக்குவது இன்றைக்கி எவ்வளோ வீணாக்குறாங்க. அந்த வீணாக்குற விஷயம், நான் ஒரு முறை என்னுடைய ஒரு நண்பர் ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறேன். அங்கே வந்து எனக்கு வந்து ஒரு சிரப், இதே மாதிரி ஒரு சிரப் மாதிரி ஒரு இதை கொடுத்தாங்க. டாக்டர் இது ஒரு பழச்சாறு, இது குடிங்க அப்படின்னு கேட்டாங்க. ஊத்தட்டா அப்படின்னாங்க. என்ன பழம் அப்படின்னா, அப்போ இது வந்து கோக்கம்னு பேர், இது குடம்புளின்னு நம்ம ஊரில் சொல்கிறோம் இல்லையா, அந்த குடம்புளியுடைய சாறு. இது இந்த ஊரில் இந்த மலபார் ஏரியான்னு சொல்லலாம், கொங்கன் ஏரியாவில் ரொம்ப ஃபேமஸ் அது. இது நல்லா மிகச் சிறப்பானது எனக்கு கொடுக்குறாங்க. எனக்கு ஆசை குடிச்சு பார்க்கணுன்னு. அவங்க உடனே டக்குன்னு அந்த ஒரு பாட்டிலில் கொடுத்தாங்க. கடகடன்னு குடித்தேன். ஒரு ஒரு நல்ல வழக்கம் போல் வேகமாக குடிச்சிட்டு அதை வச்சுட்டேன் அந்த பாட்டில். அந்த பாட்டில் கீழே அந்த அந்த டம்ளாரினுடைய ஒரு 2 ml அல்லது 3 ml வந்து அதில் ஒட்டியிருக்கும். அப்படி கீழே வச்சுட்டேன். கொஞ்சம் போல தான் இருந்து மீதி வச்சுட்டு வந்து பேச்சு உரையாடல் சுவாரஸ்யம் போயிட்டுருக்கு. அந்த அம்மா வந்து வயசான பெண்மணி, அவங்க வந்து என்கிட்ட வந்து, டாக்டர் குடிச்சிட்டிங்களா? குடிச்சிட்டேன் அப்படின்னு. இல்லை கொஞ்சம் மீதி இருக்குது அப்படின்னு. இல்லைங்க குடிச்சிட்டேன் அப்படின்னு. பாருங்கள் ஒரு இடத்துல இப்படி காமிச்சேன். இல்லை போதும் அப்படின்னேன். போதும்னு சொல்லாங்க, நான் உங்கள்கிட்ட கேட்டு தானே ஊற்றுனேன், எவ்வளோ ஊற்றணும்னு சொன்னேன், நீங்கள் எப்படி இவ்வளோன்னு மீதி வைக்கலாம், என்னடா இப்படி கேட்குறாங்க. இது நடந்து ஒரு 20 வருஷம் இருக்கும். உடனே எடுத்து நான் எதுக்கு ஒம்பதுக்கு அப்படின்னு சொல்லி வேகமாக ஊற்றி கொடுத்தேன். உடனே அந்த அம்மா என்கிட்ட சொன்னாங்க, டாக்டர் அது ஒரு கனி, ஒரு பழம், அது ஒரு பர்பஸ்க்காக வந்து ஒரு சாறு எடுத்து இப்படி வந்திருக்கு, தயவுசெய்து இப்படிலாம் வீணாக்காதீங்க. நான் மருத்துவமனை அவங்கள பார்க்க தான் போயிருக்கேன். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த அம்மா வந்து மகாத்மா காந்தியோட கொள்ளு பேத்தி. எனக்கு வந்து அதை நான் மறக்கவே மாட்டேன். என் பிள்ளைகள்கிட்ட, என் நண்பர்கள்ட்ட எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டு இருப்பேன், எவ்வளவு தேவையோ அதுக்கு மாதிரி எடுத்துக்குவோம், ஒரு சொட்டை கூட வீணாக்க வேண்டாம் நம்ம. அது எதுக்கு? அது ஒரு பெரிய படிப்பினை. அந்த அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு படிப்பினை. எங்கள் அம்மா பருக்கைக்கு சொல்லி கொடுத்த மாதிரி இந்த அம்மா எனக்கு இதில் சொல்லி கொடுத்தாங்க.